Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பிக் சைஸ் முகப்பு, ஸ்மால் சைஸ் முகப்பு எல்லாமே மிக்சடாக பார்க்கலாம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் அதே மாதிரி சேம் 50% ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் முகப்பு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு 50% ஆஃபர் கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதனால் உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ், கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 50% ஆஃபரில் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த டிசைன்ஸும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன், பெஸ்ட்டான ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வீடியோக்கும் கிவ் அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். கிவ் அவே கிஃப்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான் கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த சூப்பரான ஒரு முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டோன்ஸ், மல்டி கலர் ஸ்டோன்ஸ்லாம் வந்துடும். ஒரு தின்னான கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேட்சிங்காக 24 இன்ச்சஸ் லென்த்து. இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு 3 பால் செயின் தான். இந்த மாதிரி சிம்பிளான ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு கொஞ்சம் சின்ன சைஸில் ஒரு பிளைன் கொடி மாடலில் தின்னான ஒரு செயின் மாடல் இது. இந்த மாதிரி உங்களுக்கு ஹூக்கோட வந்துடும். சூப்பரான ஒரு மாடல், சிம்பிளாக நீட்டாக வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 24 இன்ச்சஸ் லென்த்து, ஜஸ்ட் 170 மட்டும்தான். இது வந்து 350 சேல் பண்ணது வந்து ஜஸ்ட் 170 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே வந்து பால் வந்து கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்கள் டெய்லி வியர் தாராளமாக பண்ணலாம். 6 மந்த் 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு குவாலிட்டி உள்ள ஃபார்மிங்கை விட இந்த மாதிரி micro plated collections daily use பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just 199 plus shipping, 199 plus shipping, 24 inches length. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு ஏடி ஸ்டோன் முகப்பு செயின் தான். இதுக்கு வந்து பிளைன் கொடி மாடல் வந்துடும். 24 inches length, price just 199 மட்டும்தான். இதெல்லாம் வந்து 450 சேல் பண்ணது. நம்ம வந்து ஜஸ்ட் 199 தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் கேரண்டீட் கலெக்ஷன். இது நீங்கள் 6 மந்த் 1 இயர் வரைக்கும் டெய்லி வியருக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
சேம் அதே மாடல்லே பார்த்தீங்கன்னா white and ruby combination, white and ruby காம்பினேஷனில் சூப்பரான ஒரு model. Just 199 plus shipping. 199 plus shipping. 199 ரூபாய் மட்டும்தான். 24 இன்ச்சஸ் லென்த்து. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடல் பாருங்கள். சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு சிலிண்டரிக்கல் ஷேப்பில் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த மாதிரி கொடி பேட்டர்ன் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 பாருங்கள். 500 சேல் பண்ண ஐட்டம் நம்ம வந்து ஜஸ்ட் 199 தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன். பீகாக் பேட்டர்ன்ல ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பரான ஒரு செயின் மாடல் வந்துடும். வித் ஹூக்கோட வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங். 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் முகப்பு டிசைன்லேயே பாருங்கள். ஃபுல்லாகவே ஐம்பொன்னில் உங்களுக்கு கொடி மாடல் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே கொடியில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். நான் ஒவ்வொரு டிசைனும் ஒன் பை ஒன்னாக காமிச்சிறேன். 24 இன்ச்சஸ் லென்த்து. இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு முகப்பு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 270 மட்டும்தான். 270 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். அதுக்கு வந்து இந்த மாதிரி தசாவதாரம் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப தின் சைஸ் கிடையாது, நல்ல மீடியம் சைஸில் கொடுத்துருக்கோம். Just 270 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பீகாக் மாடல் தான். அதில் வித் மேங்கோ டிசைனோட உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 270 ரூபாய் மட்டும்தான். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே டெய்லி வியருக்கு ரொம்பவே யூஸ் பண்ணலாம். மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன், ஐம்பொன் முகப்போட உங்களுக்கு வித் செயினோட வந்துடும். சூப்பரான கொடி மாடலோட கொடுத்துருக்கோம். Multi colour stone work, just 270. இதை நீங்கள் முகப்பு மட்டும் வாங்கினாலே 300, 250, 300க்கு மேலே கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த செயின் மட்டும் வாங்கினாலும் உங்களுக்கு 300 கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. ரெண்டும் சேர்த்தே நம்ம வந்து ஜஸ்ட் 270க்கு தான் கொடுக்குறோம். அப்படியே டேரெக்டாக மேனுஃபேக்சர் ப்ரைஸ் அப்படியே கொடுக்குறோம். ஒரு பெஸ்ட்டான ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு சிம்பிளான ரொம்ப நீட்டான ஒரு முகப்பு மாடல். அதுக்கு மீடியம் சைஸ் கொடி பேட்டர்ன் வந்துடும். 24 inches length, 270 plus shipping.
இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஃபுல்லாகவே சிங்கிள் பீஸ் லிமிட்டட் ஸ்டாக் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். Just 270 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ப்ராடான ஒரு செயின் மாடல் பாருங்கள். நல்ல லோட்டஸ் மாடல், நல்ல ப்ராடான ஒரு செயின், மைக்ரோ பிளேட்டு. அதில் வந்து பீகாக் முகப்பு, நல்ல பெரிய சைஸ் முகப்பு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸ் முகப்பு. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்டோன் மட்டும் இல்லை, அது வந்து ரொம்ப விசிபிளாக தெரியாது பாருங்கள். இந்த இப்படி நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் அந்த ஒரு ஸ்டோன் இல்லைன்றது கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் வியர் பண்ணும்போது அது டிஃப்ரென்ஸே தெரியாது. ஓகேங்களா? ஸ்டோன் இல்லைன்ற டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ஸ்டோன் இல்லாதனால நம்ம வந்து பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். 50% கீழேயே கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 70% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 சேல் பண்ண கலெக்ஷன் ஜஸ்ட் 299 மட்டும்தான். 299 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பட்டன் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு ஸ்டோன் மட்டும் இல்லை. ஓகேங்களா? மென்ஷன் பண்ணிடுறேன் நான். அது வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது. நீங்கள் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் வியர் பண்ணுவீங்க. இதில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஸ்டோன் இல்லைன்றதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதே மாதிரி best best offer price 800 900 sale பண்ணுறது ஜஸ்ட் 299 மட்டும்தான். ஒரு 70% மேலே உங்களுக்கு ஆஃபரில் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் மாடல் செயின் வந்து உங்களுக்கு மாறி வரும். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி மாறி வரும். Just 299 plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா peacock pattern multi colour stone ஒர்க்கில் பீகாக் பேட்டர்னில் வந்துடும். லோட்டஸ் மாடலில் நல்ல ப்ராடான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடான ஹெவியான செயின் பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி முகப்பு டிசைன் தான். லக்ஷ்மி முகப்புலேயே ஓவல் ஷேப்பில் பாருங்கள். சூப்பரான ஓவல் ஷேப்பில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஐம்பொன் முகப்பு இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். எஸ் மாடலில் சூப்பரான ப்ராடான நல்ல செயின் மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 900 சேல் பண்ணுற கலெக்ஷன் நம்ம ஜஸ்ட் 399 கொடுக்குறோம். 50% மேலேயே ஆஃபர். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 399 plus shipping. Next same அதே முகப்பு டிசைன் செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த செயின் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் லோட்டஸ் நல்லா கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் டைப் முகப்பு இது. சூப்பரான ஒரு மாடல். 399 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரவுண்ட் ஷேப்லேயே நல்லா பிக் சைஸ் முகப்பு, நல்ல கொஞ்சம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வரும். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடான ஒரு எஸ் பேட்டர்னில் ஒரு ஹெவியான ஒரு செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் எல்லாமே செயின் வந்து 24 இன்ச்சஸ் லென்த்து. இந்த முகப்போட சேர்க்கும் போது உங்களுக்கு 25 26 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer just 499 plus shipping. இதெல்லாம் 950 சேல் பண்ணாது, ஜஸ்ட் 499 மட்டும்தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நல்ல பெரிய முகப்பு டிசைன் தான். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டில் போன கலெக்ஷன். சிங்கிள் பீஸை நான் காமிச்ச எல்லாமே வந்து எல்லா டிசைன்ஸுமே ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். 499 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து அதுலேயே வந்து ஹார்டின் மாடல் செயின் பேட்டர்ன் உங்களுக்கு மாறி வரும். சேம் முகப்பு டிசைன் செயின் பேட்டர்ன் மட்டும் மாறி வரும். 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான டபுள் முகப்பு செயின் தான். ரெட்டை விட முகப்பு செயின் சூப்பராக இருப்பாருங்க. இந்த மாதிரி ரெட்டை விட முகப்பு செயினில் உங்களுக்கு வித் லக்ஷ்மி அம்மன் படத்தோடு வந்துடும். சூப்பரான ஒரு லக்ஷ்மி முகப்பு டபுள் முகப்பு செயின், ரெட்டை முகப்பு செயின் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு முறுக்கு கொடி மாடல், தாலி கொடி மாடல் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயாவது வாங்கிட முடியுமா யோசிச்சு பாருங்கள். அந்தளவுக்கு டைரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குற அதே ப்ரைஸை நம்ம கொடுத்துருக்கோம். 499 மட்டும்தான். அதே மாதிரி இது லென்த்தும் பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து 28 இன்ச்சஸ் லென்த், 26 இன்ச்சஸ் வந்துடும் லென்த்து. இதோட சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் கிட்ட லென்த்தும் வந்து ஜாஸ்தி ஓகேங்களா. 30 இன்ச்சஸ் கிட்ட லென்த்தும் வந்துடும். ஜஸ்ட் 499 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி லக்ஷ்மி முகப்புலேயே டபுள் சைட் முகப்புலேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு கோட் பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். Super design. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் முகப்பு செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 550 plus shipping. 24 inches length, முகப்போட சேர்த்து 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். 550 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக வேணும், நல்லா கொஞ்சம் ப்ராடாக ஹெவியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ஹார்டின் மாடல் செயின் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். டபுள் சைடு டபுள் முகப்பில் ஹார்டின் மாடல் செயின் போட்டு பாருங்கள், நல்ல ப்ராட் லுக்கில் இருக்கும். இந்த ஒரு செயின் வியர் பண்ணாலே போதும், அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். வேறு எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வியர் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிராண்டான ஒரு செயின் கலெக்ஷன்ஸோடு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ப்ளஸ் ஷிப்பிங், 699 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து ஒரு சிங்கிள் செயின் மட்டுமே உங்களுக்கு 450, 500க்கு நம்ம சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? ஆஃபர்லேயே 500 சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? ரெண்டு செயின் மட்டுமே உங்களுக்கு 1000 கிட்ட வந்துடும். முகப்போடு சேர்த்து 1200க்கு மேலே உங்களுக்கு வந்துடும். 1200 ஒர்த்துள்ள ஒரு செயின் வந்து ஜஸ்ட் 699 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ், டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். 1 கிராம் ஃபார்மிங்கை விட இந்த மாதிரி மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி வியர்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ப்ரைஸோட மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால வேணுங்கிறவங்க உடனே உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.